Welcome to my show, A B show. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்தியாவிலே இந்த மாதம் தேர்தல் திருவிழா, தேர்தல் மாதம், இந்தியாவின் பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கும் காலம். ஆக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தபடி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் எம்பிக்களை தேர்ந்தெடுக்கும் நாள். அதாவது இந்த நாட்டை அபகரிக்க போகின்ற திருடர்களை தேர்ந்தெடுக்கும் நாளா என்பதே நம் இந்த மக்களின் கேள்விக்குறி. அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இது மக்களின் தேர்தல், ஒரு சிறப்பு பார்வை. வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டிற்கு முதல் கட்டமான தேர்தல் நடைபெறுகின்ற நாள். இந்த நாளின் முக்கியத்துவமே நமக்கு தெரியும். என்ன முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதி உண்டு, புதுச்சேரியும் சேர்த்து ஒன்று, நாற்பது தொகுதி. இந்த நாற்பது தொகுதி முக்கியமான தொகுதிகள். காரணம், இந்த நாற்பது தொகுதியில் வெற்றி பெறு பெறுகிறவர்கள் தான் பிரதம மந்திரியை தீர்மானிக்க போகின்ற கட்சி. ஆக இந்த தமிழ்நாட்டிலே முதல் கட்டமாக நடைபெறுகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற தேர்தலிலே ஒரே போட்டி, தேர்தல் களம் சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரே ஒரு கேள்வி நமக்கு தோன்றுகிறது. இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லா திருடர்களை தேர்ந்தெடுக்கும் நாளா? ஏனென்றால் இதுவரை பதவியேற்ற எல்லா அரசியல்வாதிகளும் திருடர்கள், கொள்ளையடிப்பவர்கள், மக்களுடைய வரிப்பணத்தில் ஜாலியாக இருந்து ஊர் சுற்றுபவர்கள் என்ற எண்ணம் தான் மக்களிடத்திலே இருக்கிறது. ஆனால் இந்தியா ஒரு மிகப்பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொல்லுவோமே, ஜனநாயக நாடு. இந்த இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இந்த தேர்தல் சிஸ்டம் சரியா தவறா என்பதை தேர்தல் ஆணையம் தான் என்ன செய்யணும், உறுதிப்படுத்த வேண்டும். இந்த தேர்தல் மூலமாக நாம் நமது தலைவர்களை சரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோமா என்பதை தேர்தல் ஆணையம் தான் உறுதிப்படுத்தணும். ஒரு தலைவருக்கு என்ன ஆளுமை வேண்டும், ஆனால் ஒரு தலைவருக்கு அதிகாரம் இருக்கின்றது, ஆனால் ஆளுமை இருக்கின்றதா? இந்தியாவை ஆளுகின்ற தலைவர்களுக்கு ஆளுமை இருக்கின்றதா? அன்பு இருக்கின்றதா? பண்பு இருக்கின்றதா? பாசம் இருக்கின்றதா? மக்களுக்கு என்ன தேவை என்கிற முடிவெடுக்கும் திறன் இருக்கின்றதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இந்தியாவுடைய இந்த தேர்தல் முறை என்பது எதன் அடிப்படையில் இயங்குகிறது தெரியுமா? ஜாதியின் அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலும் மட்டும்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக மக்களே, இதான் ஒரு கரெக்டான சமயம் என்று சொல்லலாம். சரியான சமயம் இதுன்னா சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிச்சாங்க. இந்தியாவில வாக்குரிமை என்பதை கட்டாயம் ஆக்குவதாக சொல்லி இருக்கிறார்கள். அது அவரவர் உரிமை, கட்டாயமாக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள், ஒவ்வொரு வேட்பாளர்களை பிடிக்கும். ஆனால் என்னதான் நல்லது செய்தாலும் இந்திய கலாச்சாரத்தின்படி எது தீர்மானிக்கிறது தெரியுமா? ஜாதியும் மதம்தான். அதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். ஜாதியை பார்த்தால் மதத்தை பார்க்க மாட்டார்கள், மதத்தை பார்த்தால் ஜாதியை பார்க்க மாட்டார்கள். இப்படித்தான் நம்ம இந்திய இந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்ற முறை ஒவ்வொருடைய மனிதனுடைய சாதாரண அடிமட்ட மனிதனுடைய மனநிலை. ஆக இந்தியாவில் சுமார் தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் இருக்கின்றனர். நம்முடைய மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி, அதிலே தொண்ணூற்றி ஏழு கோடி பேர் வாக்காளர் பெருமக்கள். சரி, பாயிண்ட்டுக்கு வருவோம். இதுவரை எம்பிக்களாக தேர்ந்தெடுத்த எடுத்தவர்கள் எத்தனை தடவை உங்கள் வீடுகளில் வந்து உங்களுடைய குறைகளை கேட்டார்கள் என்பதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை நாம் எதற்காக தேர்ந்தெடுத்தோம்? நம்முடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து நாம் பாராளுமன்றத்துக்கு அனுப்புறோம், அது சரி. இவர்கள் யார்? எம்பிக்கள் யார்? நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறோம். நம்முடைய தேவைகளை இவர்கள் நிறைவேற்றினார்கள் என்பதை நாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். ஆக ஏப்ரல் பத்தொன்பது பொதுவாக திருடர்களை தேர்ந்தெடுக்கும் நாளா என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு அரசியல்வாதியுடைய வழக்கும் நிலுவையில் இருக்கின்றது. எங்கேயாவது ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும். உச்ச நீதிமன்றமோ கூழ் கீழ் கோர்ட்டோ உயர் நீதிமன்ற கிளைகளிலோ உயர் நீதிமன்றத்திலோ ஒரு கோர்ட்டு கண்டிப்பா அரசியல்வாதிகள்கிட்ட இருக்குது. இதற்கு என்ன காரணம்? தேர்தல் ஆணையம் என்ன செய்துட்டு இருக்கு?
ஒரு சாதாரண மனிதன் ஃபாரினுக்கு போனாலே போலீஸ் கிளியரன்ஸ் வேணும், பாஸ்போர்ட் பெற்றுக்கொள்ளணும்னாலே போலீஸ் கிளியரன்ஸ் வேணும். ஆனா இவங்க வேட்பாளராக நிற்கும் போது இவர்களுக்கு எந்த கிளியரன்ஸும் இல்லை. என்ன தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க முட்டாள்களே? தேர்தல் ஆணையத்தில் இருக்கின்ற ஐஏஎஸ் படித்தவர்கள்லாம் முட்டாள்கள் என்றே நினைக்கின்றேன். இவர்கள் என்னத்துக்கு ஐஏஎஸ் படிச்சாங்க? ஐஏஎஸ் படிச்சு இவங்க நாட்டுக்கு என்ன செய்தாங்க? இவர்களால் அந்த நாட்டுக்கு என்ன வளர்ச்சி? இவர்கள் ரப்பர் ஸ்டாம்புகள். இந்த அறிவில்லாதவர்கள் தான் ஐஏஎஸ் ஆக வருகின்றனரோ என்ற ஒரு அச்சம் என்னுள் நிலவுகின்றது. ஆக இந்த தேர்தல் ஆணையம் ஏழு கட்டமாக இந்தியாவில் தேர்தல் அறிவித்திருக்கின்றன. ஏப்ரல் பத்தொன்பது முதல் கட்டம் நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது. அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, மே பதிமூன்று, மே இருபது, மே இருபத்தைந்து, ஜூன் ஒன்று. ஜூன் நாலாம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை. அன்னைக்கே தெரிஞ்சிடும் who is the next prime minister of India? Narendra மோடியா இல்லை ராகுல் காந்தியா? ஆனா எல்லாரும் நினைச்சு பாருங்க, எல்லாரும் இந்தியன் தான், இந்தியர் தான். நரேந்திர மோடி இந்தியர் தான், ராகுல் காந்தியும் இந்தியர் தான். ஆனால் ராகுல் காந்தி என்ன செய்தாரு, மோடி என்ன செய்தாருன்னு நினைச்சு பாருங்க. Congress ஆட்சி என்ன செய்தது இதுவரை? பிஜேபி என்ன செய்தது? நான் என்னுடைய முந்தைய வீடியோக்கள் சொல்லி இருக்கின்றேன். நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி இந்தியர்களில் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி இந்துக்கள். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அதிகம் வரி கொடுக்கின்றவர்கள் இந்துக்கள் தான். அந்த இந்துக்கள் தான் மோடிக்கு எதிராக போராடணும். மிச்சம் உள்ளவங்க எல்லாம் சிறுபான்மையினர், கொஞ்சம் வரி கொடுக்கிறவங்க. ஆக மக்களை நீங்கள் யோசியுங்கள். நான் மோடிக்கும் எதிரானவன் அல்ல, ராகுல் காந்திக்கும் எதிரானவன் அல்ல. We are Indian, all are Indians. எனக்கு அப்படிதான் படிச்சு தந்திருக்காங்க. ஆனால் அது போல தவறாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஓகே, சோ கோடிக்கணக்கில் இந்த எம்பிக்களுக்கு எப்படி சொத்து வந்து இதை தேர்தல் ஆணையம் கண்டுபிடிக்க தவறிவிட்டது. இந்த சிஸ்டத்தை மாற்றுங்க. வழக்கு நிலுவையில் இருந்தாலோ, இந்த கோடிக்கணக்கில் சொத்துக்கள் பறிமுதல் செய்தாலோ, வழக்கு இருந்தாலோ அவர்களை வேட்பாளராக நிறுத்துவது தடுக்க வேண்டும். ஆனா இவங்க எப்படி இந்த வேட்பாளராக நிற்கிறாங்க?
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தேர்தல் அதிகாரின்னு ஒருத்தர் இருக்காரு, ஐஏஎஸ் படிச்சவங்க. இவர்களுக்கு அறிவே கிடையாதா? இவங்க எப்படி அதை பர்மிட் பண்றாங்க? ஆக இந்த சிஸ்டமே தவறு என்று நான் சொல்லுவேன். இந்த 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 ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்பது திருடர்களை, கொள்ளை அடிப்பவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான நாளா என்பதை தேர்தல் ஆணையம் மக்களுக்கு சொல்லி ஆக வேண்டும். ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் ஒரு முறை நாம் தேர்தலை திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். அடுத்த பிரைம் மினிஸ்டர் யாரு? ஏதாவது செய்ய மாட்டாங்களா? மக்களுக்கான பிரைம் மினிஸ்டர் யாரு? ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர் வந்தும் வரியை விதிக்கின்றீர்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா? மோடியை பார்த்து கேட்கின்றேன், நீங்கள் எவ்வளவு வரியை கூட்டினீங்க? எக்ஸாம் எழுதுறதுக்கு டெஸ்ட் வச்சீங்க, நீங்க முதல்ல டெஸ்ட் எழுதுனீங்களா என்பதை நீங்கள் எங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஓகே, ஆக இந்த தேர்தல் ஆணையம் வேற ஒன்னையும் புரிஞ்சுக்கணும். பொய்யான தகவல்கள், பொய்யான தேர்தல் வாக்குறுதிகள் தரப்பட வேண்டிய நாள், தந்துகிட்டு இருக்க நாள் தான் இந்த ஒவ்வொரு தேர்தல் நடக்கக்கூடிய நாள். இப்ப நிறைய என்ன சொல்லியிருக்காங்க, தேர்தல் வாக்குறுதிகளை ஒவ்வொரு கட்சியும் அள்ளி அள்ளி வீசியிருக்காங்க. இது எதுவுமே நடக்காது. ஆனா மக்களை வசீகரிக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகளை உடனே நிறுத்த வேண்டும். இலஸ் இலவச கல்வியை கொடுங்கள், இலவச மருத்துவத்தை கொடுங்கள். ஆரோக்கியமும் கல்வியும் தான் ஒரு நாட்டை வளமாக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.